Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
AIADMK ஒன்றிணைவது குறித்து EPS முடிவு செய்வார் என்று முன்னாள் அமைச்சர் jayakumar தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னை அண்ணா சாலையில் அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
அதான் இப்போ அவர் நம்முடைய அருமையண்ணன் KS அவர்கள், அதாவது Sengottaiyan அண்ணன் அவர்கள் வந்து ஒரு கருத்து மன்னிப்பு மரபும் என்ற அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். எனவே இது குறித்து பொதுச் செயலாளர் தான் முடிவு செய்யணும்.
2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் அண்ணா சிலைக்கு மரியாதை செலுத்திய பிறகு செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
ஒரே கருத்து தான் சொல்றேன். எடப்பாடியார் தலைமையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி 26ல ஆட்சி அமைக்கும்.
எம்ஜிஆரோட கூட்டம் வந்து விஜய்க்கு அதிகமா வருதுன்னு சொல்றாங்க சார்.
மாற்று அதிமுக தான் சொல்றீங்க. ஆனா
எம்ஜிஆர் கூட்டத்தை விட
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பவர் ஒரு மகத்தான மாமனிதர். ஆக அருள் கூர்ந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு வேறு யாரையும் நீங்கள் ஒப்பிட வேண்டாம் என்பது என்னோட கருத்து.
பிரிந்த தலைவர்கள் ஒன்றிணையாவிட்டால் அதிமுக காணாமல் போகும் என புகழேந்தி தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நேற்றைய முன்தினம் திரு Sengottaiyan அவர்களை சந்தித்து பேசினேன். திரு அன்னார் OPS, KA Sengottaiyan, Chinnappa, இப்படி நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்றாக வந்து மாலை அணிவிக்க வேண்டும் என்கின்ற கருத்து எனது கருத்தாக இருந்தது. ஆனால் இன்னமும் இவர்கள் நீடித்துக் கொண்டே போவது, தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது, விஜய் களத்தில் இருப்பதை பார்க்க முடிகிறது பயங்கரமான கூட்டத்தில். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தாமதப்படுத்தினால், ஒற்றுமை இல்லாமல் போனால், ஆகவே மோசமான நிலையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடைந்துவிடும். நான் முதல்ல சொன்னேன், திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு. இப்ப திருச்சி நிரூபித்து விட்டது அந்த கூட்டத்தை. போக போக அப்படித்தான் அரசியல் களம் மாறும். பேரறிஞர் அண்ணாவையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் ஒப்பிட்டு பேசி அந்த படங்களை முன்னிறுத்தி அவர் பிரச்சாரம் செய்கிறார், பேசுறார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். அதை ஒன்றும் தப்பு இல்லைங்க. எங்களுடைய தலைவர்களை எந்த கட்சி கொண்டாடினாலும் வரவேற்கிறோம். அதை தான் பழனிசாமி செய்ய மாட்டேன்றார்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.